இறை இயேசுவில் அன்பான இறைமக்களே, divine Tamil YouTube channel வழியாக மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது தமிழ் கத்தோலிக்க திருச்சபை நிகழ்வுகள், விழாக்கள் மற்றும் இறை வார்த்தையை புரிந்து கொள்ளவும் அதை தெளிவுபடுத்தவும் இந்த சேனல் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை நம்புகிறேன். இந்த ஆண்டைய தவக்காலமானது இன்றுடன் தொடங்குகிறது. திருநீற்று புதன், சாம்பல் புதன் என்று அழைக்கப்படும் இந்த ஒரு புனிதமான நாளின் மூலமாக இந்த ஆண்டைய தவக்காலமானது துவங்குகிறது. இந்த தவக்காலமானது கடந்த காலங்களில் நாம் செய்த தவறுகள், செய்ய மறுத்த அல்லது செய்ய விடுபட்டு போன நல்ல விஷயங்கள் அனைத்தை குறித்தும் நம் சிந்தனையில் ஏற்றி தியானித்து இறைவனுக்கும் பிற மக்கள் அனைவருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஏற்ற ஒரு மனிதனாக, ஒரு உயிரினமாக நம்மை தகவமைத்துக் கொள்வதற்காக பயன்படட்டும் என்ற ஒரு சிந்தனையை நம் உள்ளத்தில் தகவமைத்து கொண்டு, உள்ளத்தில் உறுதியாக ஏற்றுக்கொண்டு இந்த நாளை தொடங்குவோம். இன்றைய நாளிலே திருச்சபையானது நமக்கு தியானிக்க கொடுத்திருக்கும் இறைவார்த்தையை முதலில் வாசிக்க கேட்போம். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 1 முதல் 6 மற்றும் 16 முதல் 18 வரை உள்ள இறைவார்த்தைகளை திருச்சபையானது நமக்கு தியானிக்க கொடுத்திருக்கிறது. முதலில் இறைவார்த்தைகளை கேட்போம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார்.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பர். இன்றைய நற்செய்தி வாசகத்திலேயே இறைமகன் இயேசு நோன்பை, தவக்காலத்தை எவ்வாறு கடைபிடிப்பது என்பதை ஆணித்தரமாக தெளிவாக புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். வெளிவேடக்காரர்கள் போல் இல்லாமல் மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு, கடவுளுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை மறைவாகவே செய்யுங்கள். எதற்குமே தம்பட்டம் அடித்துக் கொள்ளாதீர்கள் என்ற ஒரு எளிய சிந்தனைகளை நம் மனங்களில் விதைத்து நாம் அனைவரும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக, சக உயிர்களை, சக மனிதர்களை நேசிப்பவர்களாக வாழ பிறருக்கும் வழிகாட்ட வேண்டுமென அழைப்பு விடுக்கிறார். இந்த தவக்காலம் மூன்று முக்கிய நிகழ்வுகளை, மூன்று முக்கிய செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. நம் அனைவரின் மனங்களிலும் அவற்றை ஏற்றுக்கொண்டு அவற்றை பின்பற்றினால் நிச்சயமாக இந்த தவக்காலம் ஒரு மனமாற்றத்தின் காலமாக மாறும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. முதலாவதாக பகிர்வு. பகிர்ந்து வாழும் மனப்பாங்கை நம்முள் நிலைநிறுத்தி கொண்டால் அந்த வாழ்க்கையானது மிகவும் அர்த்தமுள்ளதாக மாறும் என்ற ஒரு கருத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பகிர்வானது நம்மை தீமையிலிருந்து காப்பாற்றும். நம்முடைய வாழ்க்கை முழுவதையுமே அது அர்த்தமுள்ளதாக மாற்றும். நம்மிடம் இருப்பதை பிற மனிதர்களிடமும் பிற உயிர்களிடமும் பகிர்ந்து ஒரு நிறைவான வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்ற உறுதியை இந்த தவக்காலத்தில் நாம் ஏற்போம். அடுத்து ஒரு முக்கியமான செயல்பாடாக நாம் இந்த தவக்காலத்தில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் இறைவேண்டல். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இறைவன் அளித்த கொடைகள் அனைத்திற்கும் இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக நம்முடைய இறைவேண்டல் இருக்க வேண்டும். மற்றும் நம்முடைய தேவைகளை நாம் அவரிடம் பெரும்பாலும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தேவைகளை கேட்பது மட்டுமல்ல, நம் கிடைக்கப்பெற்ற அருளுக்காகவும் நமக்கு கிடைத்த நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்வதும் இறைவேண்டலின் ஒரு பாகமாகும் என்பதை நினைவில் நிறுத்தி கொண்டு, இந்த இறைவேண்டல் மூலமாக மட்டுமே பல குழப்பங்களுக்கான தீர்வை நாம் அடைய முடியும். பல தடைகளுக்கான பல பிரச்சனைகளுக்கான விடைகளையும் இவற்றின் மூலமாக கண்டுபிடிக்க முடியும் என்ற சிந்தனையையும் நம்முள் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுவோம். அடுத்து முக்கியமான ஒரு செயல்பாடாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் இந்த காலத்தில் என்னவென்றால் நோன்பு. நோன்பினால் நமது ஆன்மா இறைவனோடு இணைக்கப்படுகின்றது. உடலையும் உணவையும் உள்ளத்தையும் நோன்பு கட்டுப்படுத்துகின்றது என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. தன்னை வருத்தி நோன்பிருக்கின்ற ஒரு நபரால் மட்டுமே இறைவனுடைய கொடைகளையும் இறைவனுடைய செயல்பாடுகளையும் உணர்ந்து கொள்ள முடியும் என்ற ஒரு உன்னத விஷயமானது இந்த நோன்பிலே இருக்கிறது. எப்படி நாம் நோன்பிருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறைவார்த்தையில் இறைமகன் இயேசு தெளிவாக சொல்கிறார். நம்முடைய நோன்பு வெளிவேடக்காரரை போல் இல்லாமல் மறைவாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை அவர் தெளிவாக குறிப்பிட்டு கூறுகிறார். வெளிவேடக்காரர்களைப் போல் இல்லாமல் மறைவான செயல்களை செய்வதால் மறைவாக இருக்கும் இறைவன் நம்முடைய செயல்களுக்காக நமக்கு தக்க கைமாறு தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த தவக்காலத்தை தொடங்குவோம். முக்கியமாக பகிர்வு, இறைவேண்டல், நோன்பு இந்த மூன்று நடவடிக்கைகளிலும் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இறைவனுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் ஏற்ற ஒரு மனிதனாக, இறை மக்களாக வாழ உறுதியேற்போம். இந்த தவக்காலத்தை அதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்ற ஒரு உறுதியோடு பயணிப்போம். நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.